நேயர்களுக்கு இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய மகரம் ராசிக்காரங்களa பொறுத்த வரைக்கும் இவங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழ்ந்துகிட்ட இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வெச்சுங்க ஓடி போய் உதவி செய்ய இவங்க இருப்பாங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக மகரம் ராசிக்காரர்களுக்கானதுங்க மகரம் ராசிக்காரங்க உழைப்பாளிகள் அடக்கமானவங்க நடைமுறை அறிவு உடையவங்களா இருக்காங்க அதே நேரத்துல நீதிமான்களாகவும் இவங்க இருக்காங்க இவங்க பேசுனா அதுல நீதி நியாயம் இருக்குங்க சனி பகவான் சோதித்தாலும் கடைசியில உங்க வாழ்க்கையில நல்லத மட்டும் மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒழுக்கம் உழைப்பு பெருமை ஆகியவற்றை வழங்குறாருங்க சுக்கிர பகவான் நம்மளுடைய மகரம் ராசிக்கு இந்த மாதம் பல நன்மைகளை தரப் போறாருங்க மகரம் ராசிக்காரங்க வெளிப்படையா பேசினாலும் குடும்பத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கு இவங்க உதவுவாங்க இவங்க பொறுப்பானவங்களா இருப்பாங்க கட்டுப்பாடு போட்டு அதன்படிதாங்க வாழ்க்கைய வழிநடத்தி செல்வாங்க இவங்க கடின உழைப்பாளியா இருப்பாங்க இலக்க அடையணும் அப்படிங்கறக்காக இரவு பகல் உறங்காம ஒழைச்சிக்கிட்டே இருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளிக்கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னு ஓடி போய் உதவி செய்ய கூடியவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க காதல் உறவு சிறக்க போகுது குடும்ப உறவு மேம்பட போகுது தொழில் பணவரவு பதவி என அனைத்திலும் நல்ல வளர்ச்சி இருக்க போகுதுங்க கோவிலுக்கு சென்று சுக்கிர பகவானை வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க மகரம் ராசிக்காரங்க வெளிப்படையா பேசினாலும் அந்த பேச்சு யாருக்காக தெரியுங்களா குடும்பத்துக்காக மட்டும்தாங்க இருக்கும் தனக்காக எதையுமே நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க செஞ்சுக்க மாட்டாங்க சுக்கிர பகவானின் பெயர் தொட்டதெல்லாம் உங்க வாழ்க்கையில துவங்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய போகுதுங்க மகரம் ராசிக்காரர்களே சுக்கிர பகவான் உங்கள் ராசி கட்டத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு இருக்கார் ஆனா ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க ஏழாம் இடம் அப்படின்னா கணவன் மனைவி உறவு கூட்டணி உறவு பங்குதாரர் உறவுல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துங்க திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் நடக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும் உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க கணவன் மனைவி உறவுல நல்லிணக்கம் ஏற்படும் காதல் வாழ்க்கை சிறக்கும் புதிய உறவுகள் உருவாகும் தொழிலில் கூட்டாளிகள் மூலம் வளர்ச்சி ஏற்படும் மார்க்கெட்டிங் சினிமா அரசியல் உழைப்பு பொறுமை இதெல்லாம் உங்க வாழ்க்கையில அதிகமா கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர் பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க சுக்கிர பகவான் உங்கள் ராசி கட்டத்தில் இருந்து ஐந்தாம் இடத்துக்கு உரியவரா இருக்கார் ஆனா ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க ஏழாம் இடம் அப்படின்னா உங்க வாழ்க்கையில வளர்ச்சி எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்த இருபத்தஞ்சு நாட்கள்ல திருமணம் ஆகாத மகரம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் தேடி வர போகுது ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு குடும்ப வாழ்க்க சிறக்க போகுது காதலிப்பவர்கள் முயற்சி செய்தா பெற்றோரிடம் சம்மதம் வாங்கி திருமணத்துக்கு தயாராகி விடுவீங்க பணம் மற்றும் தொழில்ல வருமானத்துல உயர்வு ஏற்படும் மகரம் ராசிக்காரர்களே நீங்க வாழ்க்கையில முன்னேறாம இருக்க ஒரு காரணம் இருக்குதுங்க அடுத்தவங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து உங்க வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முயற்சிகளை நீங்க எடுக்கிறதே கிடையாதுங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரிங்க ஒரு சொல்ல கிட்ட போய் சொல்லும் போதும் சரி அடுத்தவங்க ஏதாவது நினைச்சிட்டா என்ன பண்றது அடுத்தவங்க நம்மளை பத்தி தப்பா பேசிட்டா என்ன பண்றதுன்னு இந்த உலகத்துக்காக நூறு முறை யோசிக்கக்கூடிய நீங்க உங்களுக்காக ஒரு முறை யோசிச்சு செயல்பட்டிங்கன்னு வச்சுக்கங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது உங்களுக்கான வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க வாழ்க்கை அப்படின்னா இன்ப கலந்தது தாங்க வாழ்க்கை அந்த வாழ்க்கையில எவ்வளவு துன்பம் வந்தாலும் கண்ணீர் சிந்தறத விட்டுட்டு எப்படி அந்த துன்பத்திலிருந்து நம்ம வீண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு உங்க வாழ்க்கையில முயற்சி பண்ணி முன்னேற வழியை பாருங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கெளரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை இருக்காங்க நம்மளுடைய ராசி மண்டலத்துல மகரம் ராசி மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது தாங்க நம்மளோட மகரம் ராசி நம்மளோட மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிசபம் கண்ணி மகரம் விருச்சிகம் எல்லாரும் நம்மளோட மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க மகரம் ராசியில பிறந்தவங்க குணம் உடையவங்களா இருக்காங்க சிறந்த பேச்சாற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க இவங்களுடைய கம்பீரமான பேச்சால எதிரிகளை கூட இவங்க நண்பனாக்கிடுவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியால அந்த காரியத்துல வெற்றி அடைய கூடியவங்களா இவங்க இருக்காங்க மகரம் ராசிக்காரங்களே இந்த மாதம் கிரகநிலை குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க குரு பகவான் சுக்கிர பகவானும் இருக்காங்க ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு பாக்யஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காரு அவருடன் சேர்ந்து செவ்வாய் பகவானும் இருக்காரு இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் நிகழ போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இதனால் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட அடங்காதுங்க மகரம் ராசிக்காரர்களே இந்த மாதம் எல்லா வகையிலும் நல்லதே நடக்குங்க சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமான பலன்களை உங்களுக்கு தரப்போகுதுங்க பண வரத்து அதிகரிக்க போகுதுங்க எதிர்ப்புகள் விலக போகுதுங்க நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க போகுதுங்க விரும்பிய காரியங்களை செய்து முடிக்க போறீங்க புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்க போகுதுங்க தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுதுங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறைய போகுதுங்க பழைய பாக்கிகள் வசூல் ஆகுங்க தொழில் விரிவாக்கத்துக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்குங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க பெறுவீங்க பண நிமித்தமா இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுதுங்க பணியில நீங்க சிறந்து விளங்க போறீங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்குங்க கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்குங்க பிள்ளைகள் உங்களோட சொல்படி கேட்க போறாங்க உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை போகுதுங்க பெண்களுக்கு பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க எதிர்பார்த்திகள் எதிர்ப்புகளை கலைத்துறையினருக்கு கலை திறமைகளை வெளிப்படுத்த கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த உயர்வு கிடைக்குங்க உற்சாகமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க திருமணம் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆயிருச்சு எங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கவலைப்பட்டு இருக்க தம்பதியினருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லது மட்டும் தாங்க நடக்கும் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போது மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லினா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரைஞ்சு போயிருங்க அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் இந்த மாதம் நீங்க எதிலும் எச்சரிக்கையாய் செயல்படுறது நல்லதுங்க தாமதமாக ஏற்படலாங்க தைரியம் கூடுங்க எதிலும் மந்தமான சூழலை உருவாகவும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க கடும் முயற்சிக்கு பின் எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியுங்க மனக்குழப்பம் நீங்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்குங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்குதுங்க அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது பயணங்களின் மூலம் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுது வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர் கவலை துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்குதுங்க இதனால் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் நாலஞ்சு பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுத்ததாக நம்முடைய மகரன் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் புதிய நபர்களின் அறிமுகம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை செய்ய போகுதுங்க அவர்களிடம் பொறுப்புகளை கொடுக்கறதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோணுங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களின் திறமை வெளிப்பட போகுதுங்க மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம் ஊதா நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமை கிழமை செவ்வாய் கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் ரோஜா மலருங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் நன்றி